Hello guys, this is Greenlinenurserygarden. இந்த வீடியோலேருந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த பியூர் நாட்டு சாமந்தி வெரைட்டிஸ் வந்திருக்குங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டைப்பில் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. ஒரு சில பிளான்ட் வந்து சர்வே ஆகிருக்கும், ஒரு சில பிளான்ட் வந்து சர்வே ஆகிருக்காது. அதில் வந்து ரீபாட் மிஸ்டேக்காக இருக்கலாம், கொரியர் வந்து டிலேவாக இருக்கலாம். இந்த மாதிரி காரணத்தினால வந்து கண்டிப்பாக ஒரு சில பிளான்ட் வந்து டெத் ஆகிருக்கும். அது இந்த டைமில் வந்து அது மாதிரி வந்து டெத் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஃபுல் சாயிலோட வந்து கொடுக்க போகிறோம். நம்ம வந்து சாயில் எதுவுமே ரிடியூஸ் பண்ணாமல் ஃபுல் சாயிலோட கொடுக்க போகிறோம். உங்களுக்கு நியரஸ்ட்டாக என்ன கொரியர் சர்வீஸ் இருக்குன்றதை பார்த்துட்டு சொன்னால் போதும். பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து யாருமே வந்து கொடுக்காத அளவுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வித்து பாட்டோட வந்து கொடுக்க போகிறோம். கொரியர் சார்ஜஸ் ரொம்ப ரொம்ப லெஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். ரொம்ப அதிகமாக வந்து வராமல் ரொம்ப மீடியம் ஸ்டேஜில் எல்லாருமே வந்து வாங்குற அளவுக்கு வந்து கொரியர் சார்ஜஸ் லெஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரடுக்குள்ளே வந்து கொரியர் சார்ஜஸ் லெஸ் பண்ணி வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கும். Hundred and to one twenty ருபீஸ்க்கு வந்து ஃபுல் சாயிலோட வந்து கொடுக்கலான்ட்டு ஒரு ஐடியாவோட இருக்கும். வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். என்னென்ன வெரைட்டிஸ் வருதுன்றதை நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து லைட் பர்பிள் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு த்ரீ டைம் வந்து ஹீல்டு எடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஹீல்டு கொடுக்குற வெரைட்டிஸ் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. இதை வந்து கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்து நீங்கள் வந்து க்ரோத் பண்ணிங்கனாவே அடுத்த டைம் வந்து அடுத்த வந்து ஆயுத பூஜைக்கு வந்து பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். அந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பட்டன் டைப்லேருந்து ஒரு மூணு டைப் வந்து கொண்டு வந்திருக்கோம். பெரிய ஃப்ளவர்ஸ் வந்து நாலு டைப் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஒரு பிளான்ட்டில் மட்டும் ஃப்ளவர்ஸ் இருக்காது. அது பார்த்திங்கன்னா பியூர் ரெட்டு, டார்க் ரெட்டில் மட்டும் ஃப்ளவர்ஸ் இருக்காது. மற்ற வெரைட்டிஸில் எல்லாமே வந்து ஃப்ளவர்ஸோட வந்து கொடுக்க போகிறோம். சாயிலோட கொடுக்க போகிறோம். வித் பாட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பாட்டோட வந்து எல்லாமே கொடுக்க போகிறோம். என்னென்ன வெரைட்டிஸ் வேணுன்றது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோட வாட்ஸ்அப் ஷேர் பண்ணாவே போதுமானது. அது நான் பார்த்துட்டு பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸு. நான் கொரியர் சார்ஜஸ் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பிளான்ட் ஆர்டர் பண்ணும்போது என்ன கொரியர்ன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து கொரியர் சார்ஜஸ் வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபுல் சாயிலோட வந்து கொடுக்க போகிறோம். வித் பாட் கொடுக்க போகிறோம். நீங்கள் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அதோட கொஞ்சம் பெரிய பாட் வந்து நீங்கள் வச்சு ரீபாட் பண்ணிங்கனாவே போதுமானது. நெக்ஸ்ட் வந்து மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்துக்காச்சும் வந்து கண்டிப்பாக இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கலாம். வாங்குறதும் ஃப்ளவர்ஸ் கட் பண்ணிவிட்டு லைட்டாக டிஏபி கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் ரெட் ஷூட் எடுத்து ஃப்ளவர்ஸ் வரும். அந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். பியூர் நாட்டு சாமந்திங்க, எதுவுமே வந்து பூனை வெரைட்டி கிடையாது. எல்லா கிளைமேட்டுக்கு அட அடாப்ட் ஆகும். நீங்கள் செமி ஷேடில் வச்சுக்கலாம், செமி ஷேடு இல்லாமல் அவுட்டோர்லேயும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து வெயிலில் நல்லா அடாப்ட் ஆகிற அளவுக்கு வந்து பிளான்ட்டை வந்து நம்ம எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இந்த பிளான்ட்டு அதாவது பியூர் ரெட்டு மட்டும் வந்து பட்டு மட்டும் இருக்குது, ஃப்ளவர்ஸ் கிடையாது. மற்ற எல்லாமே கலர்ஸில் வந்து ஃப்ளவர்ஸோடு வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். பிளான்ட்டோட கண்டிஷன் இவ்வளோ தான் இருக்கும். வித்து ஃப்ளவர்ஸோடு வரப்போது ஒன்று கூட டேமேஜ் ஆகாத அளவுக்கு நம்ம வந்து கொரியர் பண்ணி தரப்போகிறோம். ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ். நீடு இருக்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.